இதுக்கு விதைய போறதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி பண்றாரு. அவரே திட்டமிட்டு என்ன பண்றாருன்னா, ஒரு தவெக கொடியை கையில கொடுத்து, ரொம்ப காமெடியை பாருங்க, கழுத்துல அதிமுக கொடி, அதாவது கொண்டைய மறந்துட்ட தம்பி அப்படின்ற மாதிரி கழுத்துல அதிமுக கொடியை போட்டுக்கிட்டு கையில தவெக கொடியை வச்சு எடப்பாடி பழனிசாமி வரவேற்கிறாங்களாம். அவங்க கட்டியிருக்கிற வேஷ்டியும் அதிமுக வேஷ்டியா இருக்கு. இது திட்டமிட்ட சதி. எடப்பாடி பழனிசாமி ஒரு மலிவான அரசியலை பண்ணிட்டு இருக்காரு. விஜயை நோக்கி எப்படியாவது இந்த வந்து இந்த விஷயத்தை கடத்தணும், எப்படியாவது விஜயை வர வைக்கணும். இப்ப Vijay மனசுல என்ன கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்கன்னா, ச்சே எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு போராடுறாரு நமக்காக, நம்ம எடப்பாடி பழனிசாமி கூட கை கோர்க்கணும் அப்படின்னு Vijay யோசிக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி ட்ரை பண்றாரு. ஆனா அம்மஞ்சலி பிரயோஜனம் கிடையாது அப்படின்றது இபிஎஸ்க்கு தெரியவே இல்லை. ஏன்னா Vijay வந்து மாநாட்டுல எவ்வளவு ஆக்ரோஷமா பாஜக குறித்தும் திமுக குறித்தும் பேசியிருக்கிறாரு, அது எந்த அளவுக்கு வந்து அவர் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது அவருக்கு தெரியும். இப்ப போய் அவர் வந்து திமுக வந்து என்னை வந்து பழி வாங்கிருச்சு, திமுக எனக்கு இடையூறு செஞ்சிருச்சு, என்னோட அரசியலுக்கு வந்து அவங்க முட்டுக்கட்ட போறாங்க, அதனால நான் பாஜக கூடயும் அதிமுக கூடயும் போறேன், இந்த ஒரு வாட்டி என்ன மக்கள் ஏத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா மக்கள் ஏத்துப்பாங்களா? மிகப்பெரிய மைனஸா போயிடும். அது அதால பாதாளத்துல நம்மளோட அரசியல் பாதையை கொண்டு போயிடும் அப்படின்ற அடிப்படை அறிவு விஜய்க்கு இருக்காதா?